ஓ முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் கட்டளைக்கிணங்க கால்நடைகளுக்கு தீவன பற்றாக்குறை போக்கும் விதத்தில் எல்லா உயிர்களின் பசிப்பினியை போக்க வேண்டும் என்ற கொள்கையில் கோவிந்தராஜ் வயலில் உள்ள பசுந்தலைகள் அறுவடை செய்யப்பட்டு 20.1.2024 சனிக்கிழமையன்று கொல்லப்பட்டி பகுதியில் சுமார் 200 பசுந்தலை கட்டுகள் பசுக்களுக்கு திரு மீரா உசேன் மற்றும் குழுவினரால் பசும்புல் தானம் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய பசும்புல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் 17th wedding anniversary Vigneswaran son of Kuppusamy, Anitha daughter of M Sarathi from Malaysia. பசும்புல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மீரா உசேன், அலைபேசி எண் 9944581093. நன்றி, வணக்கம்.
தவத்தால் எந்தன் ஒளி கொண்ட தன்னிகரில்லா அரங்கனே, சிவத்தாலாகும் செயல் எல்லாம் ஜீவதயவால் கண்ட தேசிகனே. தவத்தால் எந்தன் ஒளி கொண்ட தன்னிகரில்லா அரங்கனே, சிவத்தாலாகும் செயல் எல்லாம் ஜீவதயவால் கண்ட தேசிகனே. தேசம் காக்கும் உன் எண்ணம்.